ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஏகதந்தம் சூர்பஹரணம் கஜவக்தரம் சதுர்புஜம் பாசாங்குஷதரம் தேவம் தியாயேத் சித்திவிநாயகம். சித்திவிநாயகமூர்த்தயே நமஹ. எல்லாமுள்ள மங்கள மகா கணபதியையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஐந்து நிமிடத்தில் டிசம்பர் மாத ராசி பலன்கள் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக, கால நேரம் கருதி. இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எல்லா ராசிக்குமே பனிரெண்டு ராசிக்குமே அனுகூலமான கால சூழ்நிலைகள் நிலவுகிறது. ஏன்னா ஒவ்வொரு ராசி என்பர்களும் இந்த மாதம் நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமா, நாம் நினச்ச விஷயங்கள் ஏதாவது கைகூடுமா, நமக்கு வாழ்க்கையில் ஏதேனும் முன்னேற்றங்கள் இருக்குமா அப்படின்னு பனிரெண்டு ராசி அன்பர்களும் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசி அன்பர்களும் தனக்கு ஏதாவது சுபத்துவம், தனிப்பட்ட முறையில் நன்மை நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற சூழ்நிலையில் முதல்ல கிரக அமைப்பு அமைப்புகள். மேஷராசி அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் கடகத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறார். அதே போல ராகுவும் கேதுவும் மீனம் மற்றும் கன்னி ராசியில் அமைந்திருக்க, காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாகிய ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம். அதே போல காலபுருஷனுக்கு லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய பதினோராவது வீட்டில் சனி பகவான் சிறப்பு மூலத்திரிகோண வீட்டில் ஜம்முன்னு சுயபலம் பெற்றிருக்கிறார். சுக்கிரன் மகரத்திலும் புதன் சூரியன் விருச்சகத்திலும் அமைந்திருக்கிறார்கள். அப்போ இந்த மாதம் கிரகம் ரொம்ப வலுவாக இருக்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா சனியும் சுக்கிரனும் பலம் பெற்றிருக்கிறார்கள்.
சனி தன்னுடைய சொந்த வீட்டில் மூலத்திரிகோண வீட்டில் உட்காந்துருக்கு, நினைச்சதை சாதிக்கக்கூடிய தன்மை ஏற்படுகிறது. பொதுவாகவே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் தொழில் நிமித்தமாக அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக அல்லது நீங்கள் ஜாப் ரிலேட்டடாக என்ன எதை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் சாதிக்கக்கூடிய தன்மை பிறக்கிறது. கவலை வேண்டாம் அன்பர்களே. நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் செப்பரேட்டாக பார்த்துருவோம், அது வேற. பொது பலனாக பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் தொழில் உத்தியோகங்கள் சிறப்பாக அமைகிறது. சனி பகவானுடைய சுபத்துவம் ரொம்ப அதிகாரம் மிக்கவராக இருக்காரு, வளர்ச்சி மிக்கவராக இருக்காரு. தனுசு ராசி நேயர்களே, தனுசை பொறுத்தவரையில் போராடி ஜெயிக்க வேண்டிய காலம். போராட்டங்கள் அதிகமானதாக இருக்கும், யுத்த களங்கள் அதிகமானதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு புதிய முயற்சிகள் இருக்கும். நீங்கள் வேலை செய்கிற ஆஃபீஸோ ஒரு ஆஃபீஸில் இதனும் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை கையில் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் செஞ்சு கொடுப்பா அப்படின்னு. நீங்கள் அதை எடுத்து நான் நல்லபடியாக செஞ்சு காட்டுறேன், புதிய முயற்சிகள். புரியுதா? அப்போ உத்தியோகமாக இருக்கு, வேலை தேடுறதே கூட புதுசாக இருக்கலாம். ஒரு கம்பெனியில் இருந்துருப்பீங்க, வேறு ஏதாவது ரிலேட்டடாக இன்னொரு ஜாப் நீங்கள் தேடலாம். அப்போ உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் ப்ரைவேட் ஜாப்போ கவர்மெண்ட் ஜாப்போ, உள்நாடு வேலை வெளிநாட்டு வேலை, அதே போல் தொழில் நிமித்தமாக பிஸ்னஸ் ரிலேட்டடாக பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் புதிய முயற்சிகளை எடுப்பீர்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த புதிய முயற்சிகளிலே உங்களுக்கு வெற்றி நிச்சயமானதாக இருக்கும். தனுசு ராசி நேயர்களே, மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு காரிய தடை என்னன்னா கர்ம வினை தோஷம். ராசிநாதன் குரு பகவான் ஆறாம் இடத்தில் வக்ரகதியில் அமைந்து அஞ்சு ஒன்பதுக்கு உடையவர்கள் எல்லாம் மறைந்து, அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி எங்க இருக்காருங்க? எட்டுல போய் மறைவு. ஒன்பதாம் அதிபதி லாபஸ்தான், ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதி உங்களுடைய ராசிநாதன் வீட்டிலே அமைகிறார். கார்த்திகை மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே. அப்படின்னா முதல் பதினைந்து நாட்களை விட பதினஞ்சு தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரையிலும் பின்னாடி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் தனுசு ராசிக்கு லாபகரமானதாக அமையும்.
அப்போ டிசம்பர் ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் வரக்கூடிய பதினைந்து நாட்கள் முயற்சி வெற்றி பெறும். கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. அது உத்தியோகமாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், லாபம் தரக்கூடிய முயற்சிகளாக இருக்கலாம். நன்மை நடக்கும் தனுசு ராசி நேயர்களே. அதே போல திருமண யோகங்கள் கைகூடும். காதல் திருமணங்கள், காதலில் வரக்கூடிய தடைகள், வெளியில் வேலை செய்கிற இடத்துல பழகக்கூடிய இடங்கள், நம்பிக்கையாக இருந்தாங்க சாமி, திடீர்னு பேச வேணான்ட்டார் அவர், நல்லா வச்சுருந்தார் சாமி என்ன அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. அதை போல் பழகக்கூடிய வெளியில் பழக்கங்கள், அதில் வரக்கூடிய விரிசல்கள், தம்பதியிடையே வரக்கூடிய மனக்கசப்புக்கள், குடும்பத்தில் வரக்கூடிய மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் இருக்குமேயானால் அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் கலைந்து தம்பதி ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள், பிரிவுகள் இருக்குமேயானால் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். அதே போலத்தான் திருமண தடைகள், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணங்கள், வயசான காலத்தில் துணை வேண்டுமே அப்படின்னு சொல்லக்கூடிய திருமண சிந்தனைகள். பொதுவாகவே தனுசு ராசி நேயர்களே திருமண யோகங்கள் கைகூடும். திருமணத்திற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியமும் கைகூடும் தனுசு ராசி நேயர்கள். அப்போ இந்த நல்ல விஷயங்கள் எனக்கு நடக்குமா சாமி அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் தனுசு ராசி அன்பர்களே.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.